தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் பெய்ய தொடங்கி இருக்குங்க. குறிப்பாக தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களில் சரியா மழை கிடைக்கல, வட தமிழ்நாட்டில் மட்டும்தான் நல்ல மழை வந்திருக்கு, ஆனால் எங்களுக்கெல்லாம் மழை ரொம்ப குறைவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இப்போ எந்தெந்த இடங்கள்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு, வரக்கூடிய நேரங்கள்ல எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை தீவிரமாகும் அப்படிங்கிற தகவலை மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் தென் மாவட்டங்களான சிவகங்கை போன்ற மாவட்டங்கள், சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை போன்ற மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை பொழிவு அதிகரிக்கும். அதில் குறிப்பாக கனமழையானது மானாமதுரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், காரைக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பரமக்குடி, இளையங்குடி, முதுகளத்தூர், ராமேஸ்வரம் போன்ற பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகரிக்கும். குறிப்பாக தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் சில இடத்துல மிதமான மழை மட்டும் கிடைக்கும். ஆனால் சில இடத்துல கனமழையும் எதிர்பார்க்கலாம். மழை பகுதியாக தான் இருக்க போது எல்லா இடங்களுக்கும் கனமழை தீவிரமாகாது. மழை பகுதியாக சில இடங்கள்ல மிதமான மழையும், சில இடத்துல நல்ல ஒரு தீவிரமான கனமழையும் கொட்டி தீர்த்துரும். ஓரிரு இடங்களில் இடி மின்னலும் காணப்படும். இப்போ அடுத்து வரும் நேரங்களில் திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல இடி மின்னல் காணப்படும். அதே போல மழை பொழிவும் ஓரிரு இடங்கள்ல மிதமான மழையும் பதிவாகும். சில இடத்துல கனமழையும் கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். இப்போ தென் மாவட்டங்கள்ல சரிவர மழை இல்லாத பகுதிகளுக்கு அடுத்து வரும் நாட்களிலும் மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு. ஒருவேளை இன்றைக்கு மழை சரியா வராத பகுதிகளுக்கும் வரும் நாட்கள் எதிர்பார்க்கலாம். மழை தொடங்கியிருக்கு, நிச்சயமாக பரவலாக நமக்கு அதிகரிக்கும். திண்டுக்கல், மதுரை போன்ற பகுதிகளில் சில இடத்துல வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் மழை வராதது போல தெரியும். சில பகுதிகளில் நமக்கு லேசானது முதல் மிதமான மழையும் கண்டிப்பாக பதிவாகும். உறுதியாக தென் மாவட்டங்களில் அடுத்து வரும் நாட்களில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடும் நண்பர்களே. விருதுநகர் மாவட்டத்தில் மழை இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. விருதுநகர் மாவட்டம் பொறுத்தவரை ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை போன்ற பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும், விருதுநகருடைய மேற்கு பகுதி இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்தில் மட்டும் லேசானது முதல் மிதமான மழை பகுதியாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. தென் மாவட்டங்களில் கணிசமாக நமக்கு மழையானது அதிகரிக்கக்கூடும். அப்போ ஓரிரு மாவட்டங்கள்ல மட்டும் தென் மாவட்டங்கள்ல மழை பதிவாகும். சில இடத்துல கனமழையும் மிதமான மழையுமா பார்த்தோம். அதே போலதான் வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் சில இடத்துல மழை பதிவாகும். சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் இருக்கக்கூடிய இடங்கள் மழையானது கண்டிப்பாக கிடைக்கும். அந்த லேசானது முதல் மிதமான மழை சில பகுதிகளில் மிதமான மழையானது நிச்சயமாக இருக்கும்.
மாவட்டம் முழுவதும் வரும் நாட்களுக்கு கனமழை தீவிரம் ஆகாது. இப்போ குறிப்பா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரே இடத்துல எல்லா பகுதிகளுக்கும், இப்போ வட தமிழ்நாடு முழுவதுமாகவே ஒரே நேரங்களில் கனமழை தீவிரம் ஆகாது. கடந்த இரண்டு நாட்கள் முன்பதாக வந்த மழை கூட உள் மாவட்டங்களில் நல்ல ஒரு மழை தீவிரமா இருந்தது. டெல்டா மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல மழை தீவிரமா இருந்தது. ஒரு பத்து மாவட்டங்களுக்கு சிறப்பான மழை கொடுத்தது. அதே போலதான் ஒரே நேரங்களில் நம்ம வந்து தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து மாவட்டங்கள் முப்பது மாவட்டத்திற்கு மழை பெய்யாது. இந்த செப்டம்பர் ஐந்து வரைக்கும் பகுதியான மழை பொழிவாக இருக்கும். தமிழக கடலோர மாவட்டங்களில் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் பரவலாக மிதமான மழையும் நிச்சயம் கிடைக்கும். ஆகவே ஒரு மிக கனமழை, அதி கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னாலுமே கூட ஒரு மிதமானதுலேருந்து கனமழையாவது பதிவாகிரும். ஏன்னா மற்ற மாநிலங்கள்ல ரொம்ப மோசமான மழை பொழிவு, வடக்கு ஆந்திரா, குறிப்பாக குண்டூர் பகுதிகள், ஆந்திர மாநிலத்துல குண்டூர் பகுதிகள், விஜயவாடா, விசாகப்பட்டினம், வடக்கு ஆந்திரால நிறைய பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு, அதாவது வீட்டுக்குள்ளேயே நம்ம இருக்க முடியல, அந்த அளவிற்கு மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு நம்ம இந்த பகுதிகளில் பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரிசா, மேற்கு வங்கம், தெலுங்கானா மாநிலங்கள்ல நிறைய பகுதிகளில் கனமழை ரொம்ப ரொம்ப கடுமையா புரட்டி போட்டு வருது. இன்னும் இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா நம்ம அந்த ஊரே தண்ணீர்ல மூழ்கக்கூடிய அபாயம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏற்கனவே குஜராத் நிறைய பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு. அடுத்து மகாராஷ்டிரா, வடக்கு கர்நாடகா, இப்போ ஆந்திரா பகுதிகளிலும் இந்த மழை விட்டு வைக்காம ரொம்ப ஒரு மோசமான மழை பொழிவை வந்து பதிவாகிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் கண்டிப்பா உருவாகும். இது இப்படியெல்லாம் நமக்கு வந்து போயிடாது. நிச்சயமாக தாழ்வு பகுதிகள் உருவாகி தமிழக கடலோர மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நம்ம சொன்னது போலவே செப்டம்பர் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரங்கள்ல நீங்க வேணா பாருங்க, நிறைய மாவட்டங்கள்ல கனமழை தீவிரமாக ஆரம்பிச்சிடும். இந்த முதல் வாரத்துல வந்து பகுதியாக அங்கொன்று இங்கொன்றுமாக நம்ம தமிழ்நாட்டுல மழை பார்த்தாலும் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்துல மிகச் சிறப்பான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கு. ஆகவே வட தமிழக உள் மாவட்டங்களில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். நமக்கு இன்றைய தினங்கள்ல உள் மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் சற்று குறைவு தான். பகுதியான மழை பொழிவாக கிடைக்கும். சில இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் காணப்படும். லேசானது முதல் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதிகளில் நமக்கு வந்து பகுதியான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சில இடங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு. குறிப்பா நீலகிரி, கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி, நீலகிரியுடைய மேற்கு பகுதி, தேனி, தென்காசி பகுதிகளில் சில இடங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு. சில இடங்கள்ல மிதமான மழையும் வானம் ஓரளவு மேகமூட்டம். மலைப்பகுதிகளில் மட்டும் கனமழை பெய்யும். மற்ற இடங்கள்ல பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க. அரபிக்கடல் பகுதிகள், வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் இனி வரும் நாட்கள்ல நிறைய இடங்கள்ல நமக்கு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வங்கக்கடலுமே நம்ம சாதாரணமா நினைக்க முடியாது. இப்போ ஏன்னா அடுத்து இந்த செப்டம்பர் மாதத்துல காற்றுடைய திசை மாற தொடங்கிரும். ஒரு செப்டம்பர் பத்து அல்லது பதினைந்து தேதிக்கு பிறகு அந்த காற்றுடைய திசையில நம்ம மாறுறதை நம்ம உணர முடியும். ஏன்னா அடுத்த மாதம் அக்டோபர் மாதத்துல வடகிழக்கு பருவமழை, நம்ம ரொம்ப தயாரா இருக்கணும்.
அதிகப்படியான மழை பொழிவு நிச்சயமாக கடலோர மாவட்டத்தில் கிடைக்கும். எங்கெங்கெல்லாம் இந்த வருஷம் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கொடுமையா இருந்துச்சோ அந்தந்த பகுதிகளெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். கடந்த ஆண்டில் நம்ம இதான் பார்த்தோம். கடந்த ஆண்டு நம்ம கோடை காலத்துல நம்ம சொல்லியிருந்தோம், வெயிலுடைய தாக்கம் எந்த அளவிற்கு இருக்கோ அதே அளவிற்கு மழை பொழிவு வடகிழக்கு பருவமழையில ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பத்தி பேசியிருந்தோம். மிச்சாங் புயல் காரணமாக நிறைய பகுதிகள் சென்னை முழுவதுமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இப்பொழுதும் இந்த வருஷமும் நிறைய பகுதிகளில் நமக்கு கோடை காலங்களில் மே மாதங்கள் எடுத்து பார்த்தோம்னா இயல்புக்கும் அதிகமான வெப்பம்லாம் பதிவானது. தமிழ்நாட்டில் நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ், சில பகுதிகள் உள் மாவட்டத்தில் நாற்பத்தி நான்கு வரைக்கும் நம்ம போனதை பார்த்தோம். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை சரியான அந்த அக்டோபர் இறுதியில தொடங்கும். தொடங்கி நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல புயல் சின்னங்களை விட தாழ்வு மண்டலங்கள் அதிகமாக கரையை கடக்க வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் புயல் சின்னங்கள் வந்து கரையை கடக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. புயல் சின்னங்கள் பொறுத்தவரை ஒன்று இரண்டு நமக்கு உருவானாலும் தாழ்வு மண்டலங்கள் இந்த வருஷம் அதிகப்படியாக உருவாகும். இதன் காரணமாக வழக்கம் போல கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் கடும் கனமழையை நிச்சயமா சந்திக்கும். நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள் வரைக்கும் மழை ரொம்ப கடுமையாக இருக்கும். அதுக்கப்புறம் சற்று மழை ஓய்வு கொடுத்து இந்த ஜனவரி மாதங்கள், குறிப்பாக ஜனவரி மாதங்கள் வரைக்குமே வடகிழக்கு பருவமழையினுடைய தீவிரம் இருக்கும். அதுக்கப்புறம் பிப்ரவரி முதல் தான் நமக்கு சற்று ஓய்வு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல குளிருடைய தாக்கமும் நமக்கு வந்து அதிகமாகவே இந்த வருஷம் காணப்படும். அதனால இந்த மழை பொழிவானது இன்றைக்கும் நாளைக்கும் பகுதியாக இருக்கும். அதுக்கடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் கனமழையாக இருக்குமா அப்படின்னா கனமழைக்கான வாய்ப்புகள் செப்டம்பர் ஐந்து வரைக்கும் நமக்கு வந்து பகுதியா இருக்கும். அதுக்கப்புறம் இரண்டாவது மூன்றாவது வாரத்துல அதிகமான மழையானது நிச்சயம் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் இன்னும் இந்த செப்டம்பர் மாதம் வரைக்கும் நல்ல ஒரு தீவிர மழை இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த மாதத்திலிருந்து மேற்கு தொடர்ச்சியில மழை குறைஞ்சி தமிழக கடலோர உள் மாவட்டங்கள்ல அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. தொடர்ந்து மழை வாய்ப்புகள் பார்க்க முடியும்.